இறைவா, நீயே அனைத்தும். அன்புடன் அகத்திய மாமுனிவர் வாக்கு. நவராத்திரி வாக்கு. சித்தன் அருள் 1190 நவராத்திரி வாக்கு. வணக்கம் அகத்திய மாமுனிவர் அடியவர்களே. நம்முடைய குருநாதர் அகத்தியர் பெருமான் இந்த நவதினங்களான நவராத்திரி நாட்களில் பெண்களை அனைவரும் போற்ற வேண்டும். இதனை உணர்த்துவதே கொலு வழிபாடு என உரைத்துள்ளார். வரும் காலங்களில் கணவன் மனைவியரிடையே பல்வேறு விதமான பிரச்சனைகள் ஏற்படும், கருத்து வேறுபாடுகள் ஏற்படும். இதனை தவிர்க்க இந்த நவநாட்களில் கடைசி 2 தினங்களான விஜயதசமி சரஸ்வதி பூஜை தினத்தன்று கன்னிப் பெண்களை போற்றி உடுக்க உடையும் மஞ்சள் குங்குமமும் ஏழை கன்னி பெண்களுக்கு இயன்றதை கொடுக்க வேண்டும். நல்விதமாக அவர்களை வீட்டிற்கு அழைத்து அவர்களை தேவி என போற்றி அவர்களுக்கு நல்விதமாக உணவுகள் வழங்க வேண்டும். அவர்கள் மனம் மகிழும் படியான உணவுகளும் இனிப்புகளும் கொடுத்து அவர்களை தேவி என கருதி வணங்க வேண்டும். இப்படி செய்தால் தேவியவளின் பரிபூரணமான அருள் கிட்டமப்பா. இதை உணர்த்துவதே நவராத்திரி வழிபாடு. இந்த நவநாட்களும் தேவி இல்லத்திற்கு வருவாள். நல்விதமாக இயலாத ஏழை கணவன் மனைவி தம்பதியினர்களையும் கன்னிப் பெண்களையும் தேடிச் சென்றாவது உதவிகள் செய்ய வேண்டும். முடிந்தவரை தான தர்மங்கள் செய்ய வேண்டும். அவர்களை வரவேற்று வீட்டிற்கு அழைத்து நல்விதமாக இனிப்பு பரிமாறி உணவளித்து முடிந்தவரை உதவிகள் செய்து அவர்கள் மனம் மகிழும் படியான செயல்களை செய்தால் தேவியவள் மகிழ்ந்து உங்களையும் ஆசீர்வதிப்பாள். அன்றைய நாட்களில் முடிந்தவரை இல்லாதவர்களுக்கு அன்னத்தையும் வழங்கிடல் வேண்டும். தான தர்மங்கள் செய்து புண்ணியத்தை பெருக்கிக் கொள்ள வேண்டும் அப்பனே. கணவன் மனைவி இடையே ஏற்படும் தேவையற்ற மனக்குழப்பங்கள், கருத்து வேறுபாடுகள் விலகிச் செல்லும். இதை என் பக்தர்கள் அனைவரும் நல்முறையாக செய்ய வேண்டும் என்று குருநாதர் உத்தரவு கொடுத்துள்ளார். இதை அனைவரும் கடைபிடித்து நவராத்திரி நாயகி தேவியின் ஆசிர்வாதம் பெறுவோமாக.
ஓம் அன்னை ஸ்ரீ லோபாமுத்ரா உடனுரை தந்தை அகத்திய மாமுனிவர் திருவடிகளில் சமர்ப்பணம். சர்வம் சிவார்ப்பணம்.